நம் முன்னோர்கள் அலாரம் கண்டுபிடிக்கும் முன்னர் காலையில் எப்படி எழுந்தார்கள்?
இந்த கேள்விக்கு இரண்டு கோணங்களில் பதிலளிக்கலாம். முதலாவது,
அப்போது சமூக ஊடகங்கள் இல்லை, தொலைக்காட்சி குறைவாக இருந்தது.
சாப்பிட்டதும் பொழுதுபோக்குவதற்காக டிவி பார்க்கவோ அதில் சண்டை பார்க்கவோ வாய்ப்பே இல்லை. வீட்டுக்குள் வந்தால் WhatsApp status, Facebook status, group reply போன்ற எந்த பணிகளும் இருக்காது. அதனால் கண்ணை மூடி தூங்கு கைப்புள்ள என்ற ஒரே விருப்பம்தான் இருந்தது.
இரவு 8 மணிக்கே தூங்கினால் காலை நேரம் விரைவாகவே கண் விழிக்க நேரும்
இல்லையா? இரண்டாவது,
அந்த நாட்களில் வீடுகளுக்கு முன்னால் மற்றும் பின்னால் பச்சை பச்சையாக தோட்டங்கள் இருந்தன. சில வீடுகளுக்கு மனைவரிசை எண்கள் இல்லாது ஆலமரத்தை தாண்டி 2 வேப்ப மரத்துக்கு நடுவில் ஒரு வீடு இருக்கும். அதுதான் நீங்கள் கேட்ட வீடு என்றுதான் வழி சொல்லுவார்கள். இவற்றால் சிறு பறவைகள், பூச்சிகள், காகங்கள், குருவிகள், கிளிகள் போன்றவை அந்த இடங்களில் வருவதும் வழக்கம்.
அவை சூரியன் இன்னும் 15 நிமிடங்களில் வரப்போகிறான் என்று அறிவித்தவுடன் கண்விழித்து கோரசாக பாடலோடு தங்கள் பணிகளை தொடங்கிவிடும்.
இவைகளின் இயற்கையான ஒலிகள் அலாரம் போல் அதிர்ச்சி கொடுக்காமல் தூக்கத்தை இனிமையாக கலைத்துவிடும்.
இவ்வாறுதான் அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் காலையில் எழுந்தார்கள். என்ன நண்பர்களே, நீங்களும் இதுபோல வாழத் தயாரா? வேறு ஏதேனும் காரணம் தெரிந்தால் கமெண்டில் பதிவிடவும்.